இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பத்திரிகையாளர் சகோதரர்களே இன்றைக்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபர்ஸ் மேலும் இந்த இடத்தை எழுதியிருக்கும் நிர்வாகத்திற்கும் எங்கெல்லாம் படத்தில் போட்டு அழகு பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர் மேலும் உள்ள அத்தனை நண்பர்களுக்கும் பாடகர்கள் பிரசந்த சந்தாருக்கு வணக்கங்களை கூறு அரவிந்த்ராஜ் வந்திருக்காரு அவருக்கு என்னுடைய வணக்கங்களை கூறு எனக்கு சரியில்லை இதான் எனக்கு எழுபத்தி ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சிருக்காது இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைம் என் மெட்ராஸ் நான் ஸ்வெட்டர் போட்டுட்டு சுற்றுறேன் எனக்கே புரியல என்னடா பார்த்தா ரொம்ப கூடுறுது கூடுறது எனக்கு பார்த்தா ஃபீவர் எனக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாமி விட்ட போல அப்படிப்பா போகிறது அப்படின்னு யோசனை பண்ணேன் இருந்தாலும் சரி நீ நீயே வண்டி அனுப்புன்னுட்டு அவன் அவன் தலையில் கட்டி விட்டேன் அதுக்கும் அனுப்பிச்சுட்டு அவன் வண்டி வேற என்னடா வந்து அவனுங்க போல இருக்கு சரின்னு வந்துட்டேன் பட்டு ஐ நோ இஸ் வெரி குட் மியூசிக் டைரக்டர் ஏன்னா அதில் அந்த கடைசி தொட்டால் காணும் அவ்வளோ இந்த இப்பாட்டி உயிரிழப்பு பாடியிருக்கார் பிரசன்ன பாடியிருக்கார் அதில் நானும் ஸ்ரீஜா ஸ்ரீஜாகவும் நடித்திருக்கிறோம் சொன்னவன்ல இந்த கதாநாயகன் கதாநாயகன் இதை சொன்னதுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன் ஏன்னா என் முழப்பு கேட்கறதுக்கு இதெல்லாம் சொன்னது இல்லை ஏன்னா நான் கதாநாயகன்லாம் கதாநாயகனா நம்பியிருக்கோம் ஒரு நாளைக்கு இடம் பார்த்துக்கோ அதெல்லாம் காலக்கெடுப்பாயிடுச்சு முப்பது வருஷம் ஆயிடுச்சு இப்போ போய் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒருவேளை வேளை பார்க்குறோம் ஓகே ஒரு கதை நான் என்ன செய்வார் இது வரப்பட இருப்பார் கூட விட்டாங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அதுக்காக சொல்றேன் மேலும் இந்த பாட்டு காமிச்சாரி ஒரு பாடலுக்கு இவ்வளோ தூரம் யாரும் ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி பாடலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வெளியிட்டு விழா அதற்கு நண்பர்கள் பத்திரிக்கைக்காரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு இப்படி செய்கிறதுன்றது நான் வாழ்க்கையில் முதல் தரவு பார்க்குறேன் எனக்கு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் இருக்குது சினிமாவில் ஃபிஃப்டி இயர்ஸை நான் பார்த்ததே இல்லை எனக்கு புரியல என்னை கூப்பிடும்போது கூட என்ன நான் எதுக்கடா கூப்பிட்றேன் நான் கேட்டால் அவங்கள கடைசி தோட்டாக்காக கூப்பிட்றாங்க கேசி அது முதல்ல பண்ணிட்டுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அதில் வந்து ஒரு பாட்டுக்கு வந்து பாட்டு ஆச்சரியமாக ஏன்னா அவனுக்கு வந்து அவர் நல்ல மியூசிக் டைரக்டர் அவங்க ஃபேமிலியை பாருங்கள் எல்லோரும் அவங்க சிஸ்டர் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுன்றது உண்மையிலே தெரியும் எல்லாரும் அப்போ கூட நான் அரவிந்திரம் பேச போது இருந்தேன் என் வீட்டில் இருந்தால் நபர மாட்டேறாங்க கூட்ட வரவே மாட்டுறாங்க ஆனால் இவங்க முன்னாடி நின்று ஏன்னா நான் ஷூட்டிங் டைம்லேயும் பார்த்துருக்கேன் கொடைக்கானல் அது மாதிரி ரொம்ப ஒரு பிரமாதமாக பண்ணக்கூடிய அந்த சகோதரர் ராஜேஷ் அவருக்கு அவர் கண்ணு வேறு பெருசு பெருசாக இருக்கா அதில் வேறு அப்படியே குடிஞ்சு பார்ப்பாங்க பயமாக இருக்கும் என்ன எதுக்கு பார்க்குறாங்க ரெண்டு நாள் அதிகமாக வேணுமா இப்படி இல்லைன்னா எப்போயோ ஓய்வு போய்டுறாங்கன்னு ஏன்னா அஞ்சு நாள் கேட்டு ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ண வச்சு அனுப்பிச்சுடுவாங்க அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன் எல்லாம் தெரிஞ்சுக்கிறேன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஆல் ட்ரேட்ஸ் அண்ட் மாஸ்டர் சொல்லுவாங்க எல்லாத்துக்குமே மாஸ்டர் தான் எல்லாத்துலேயும் மாஸ்டர் தான் வெரி நைஸ் அவருக்கு நான் உண்மையிலே பாராட்டுறேன் புது புது ஆளுங்களை கொண்டாந்துக்கிட்டே இருக்கிறதுல அவருக்கு இன்ட்ரெஸ்ட் அவரே போகலாம் புது ஆள் மாறிட்டாங்க சினிமாவில் இருந்தாலும் நிறைய கூட்டச்சிட்டு அறிமுகப்படுத்தி நல்ல சாங்ஸ் நல்ல கேக்கிங்ஸு பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா வேற எங்கேயுமே சொல்லி நான் கேள்வி கூட பண்ணிக்கலாம் எல்லாருக்கும் கடை கடைநிலை தோழ ஆள் வரைக்கும் மரியாதைப்படுத்தக்கூடிய ராஜேஷ் ஹே இப்போ அடுத்த படம் கூட சொன்னான் அவன் நான் பின்னாடி தேடுறேன் டைரக்டர் உட்காந்துருக்கான் தேடலான் தேடம் கிடைக்கல இன்னொன்று என் பீடியாக உக்காந்துருக்கான் இங்கே இவ்வளோ ஒன்றுப்ப அவன் ஒரு கதை சொல்கிறான் என்கிட்ட ரெண்டு கதை சொல்கிறான் ஒரு கதை நல்லா இருக்கும் சொன்னேன் இல்லைன்னா நீங்கள் தான் நடிக்கிறீங்க ஆட போகாமல் சொல்லி இருந்தால் சொல்லிருக்க மட்டும் நான் தெரியும் ஏன்னா திறமை என்ன இருக்கோ தேடி பிடிக்கிறோம் சாய்னாத்துக்கு மற்ற விஷயங்கள்லாம் கொடுங்க திறமை இருப்பது வந்து வரணும் இல்லை சினிமா ஒவ்வொருவெலாம் வரணும் சின்ன பசங்க எல்லாரும் வரணும் இந்த பிள்ளைகளில் உள்ள ஒரு மூணு பேர் உட்காந்து ஒருத்தனையும் தெரியாது அவங்க தான் எடிட்ரு ஒருத்தன் வந்து டைரக்டர் இப்படி இப்படி இருக்குது ஒரு டீம் அருமையான டீம் இருக்குது இது பாராட்டு புரியி நானும் அவங்களோட போது யாருக்கும் எந்த தொந்தரவு கொடுக்க மாட்டேன் ஏன்னா நானும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சா ரொம்ப கஷ்டம் அதனால் தான் கொடுக்கறதில்லை அந்த கவனம் உட்காந்துருக்கிறது அவங்க எப்போ கூப்பிடுறாங்களோ போகிறது ஆனால் அவங்க அது மாதிரி தெரியும் இது ஏன்னா கொடைக்கிறனால ஏழு மணிக்கு பிரிப்பேன் ஷார்ட்டில் அது ஒரு வியாதி நமக்கு அதனால் ஏழு மணிக்கு நின்னோம்னால் கரெக்டாக சாயந்தரம் அஞ்சு மணிக்கே அஞ்சு நாளைக்குலாம் விட்டுருவாங்க என்ன தொல்லை கிடையாது ஆனால் என்ன எனக்கு பிடிக்கிட்டு நாலு நாள் கேட்பாங்க ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க மெட்ராஸ் விடுங்கன்னு சொல்லுவாங்க எங்கடா இருக்குது மெட்ராஸ் என்ன இருக்கு கொடைக்கானல் என்னடா பேசுகிறீங்க அது மாதிரி அவன் வர்க்க ஹாவலைக்கு சார் திடீர்னு பார்த்தா அவனே ஆக்ட் பண்ணுறாங்க எந்த விதமான டேலண்ட்டு உள்ள ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவங்களோடலாம் நம்ம சேர்ந்து அவங்களோட சேர்ந்ததுனால நமக்கு என்ன இருந்துச்சுன்னா வயசு சின்ன மாதிரி ஆகிடுச்சு எழுபத்தி ஒரு வயசு தெரியாத அளவில் இருக்கிறேன் ஏன்னா இவனோடு சேர்ந்ததுனால இந்த படம் இந்த பாட்டு சொல்கிறீங்க பாட்டு நல்லா வரணும் அடிச்சுட்டு தொட்ட படம் நல்லா வந்திருக்கு நான் பார்த்தேன் படத்தை அண்டு அவனுடைய வசதிக்கு எடுத்துருக்கான் அதுக்காக சாப்பாடெல்லாம் போடாமல் எவ்வளோ பெரிய கம்பெனியில் சோரியா போட மாட்டோம் ஆனால் நல்ல எல்லாம் கவனித்து குறைக்க நல்ல கொடைக்கெல்லாம் ஆகட்டும் பாண்டி சேர்த்து எனிவே யூ நேம் இட் எல்லா இடத்துலையுமே நல்ல பெருமையாக செஞ்சிகிட்ருப்பேன் அதுக்கு என்ன ஏன் கூப்பிட்றன்றதுக்கு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கும் பாட்டுக்கு ரொம்ப தூரம் எனக்கு குடும்பத்துக்கு எனக்கும் பாட்டுக்கு சம்மந்தமே கிடையாது ஆனால் என்னெல்லாம் கூப்பிட்ருக்கன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக அழைத்துருக்குறாங்க